ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு அடை தோசையும் அதுக்கு சைடிஷாக ஒரு கார சட்னியும் பார்க்கலாங்க. இதுக்கு நான் 4 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒரு கப்பு இட்லி அரிசி, அரை கப்பு பச்சை பயிறு, 1/4 கப்பு கருப்பு உளுந்து, 1/4 கப்பு சிறுபருப்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது இதெல்லாம், அதாவது அரிசி, பச்சை பயிறு, துவரம்பருப்பு, சிறுபருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாமே ஊற வச்சுருக்கேன். இந்த பருப்பு வகைகள்லாம் சேர்ந்து ஒரு கப்பு, அரிசி மட்டும் ஒரு கப்பு. இதுதாங்க ரேஷியோ. அரிசி நம்ம ஒரு கப்பு எடுத்துக்கிட்டோன்னா இன்னொரு கப்பு வந்து நம்ம பருப்பு வகைகள்லாம் கலந்து எடுத்துக்கலாம். நான் பச்சை பயிறு, உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, சிறுபருப்பு இது எல்லாமே சேர்ந்து மொத்தமாக ஒரு கப்பு, மொத்தம் 2 கப்பு நான் ஊற வச்சுருக்கிறேங்க. இதெல்லாம் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம அடை தோசை ரெடி பண்ணலாம். அதுக்கு நான் இந்த தோசை மாவு அரைக்கிறதுக்கு ஒரு 4 மிளகாய் வந்து சேர்த்துக்கிறேங்க. வரமிளகா 4 மிளகாய் சேர்த்துக்கிறேன். அதோட ஒரு ஸ்பூன் ஜீரகம் பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கிறேன். இதெல்லாமே நம்ம இந்த அரிசி அடை தோசை மாவோடு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் இதெல்லாமே இதில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. எந்த அளவுக்கு நம்மளால் ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைனாக நம்ம அரைச்சிக்கலாம். அதுக்கு சைட் டிஷ்ஷாக பாருங்கள், நான் ஒரு கார சட்னி தான் ரெடி பண்ண போகிறேன். அந்த கார சட்னிக்கு தேவையான பொருட்கள் இவ்வளவு தான். சின்ன வெங்காயம், பூண்டு, புளி, அப்புறம் வரமிளகா. வரமிளகா பார்த்திங்கன்னா நான் ஒரு 8 மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு காஷ்மீர் மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு புளி, அதுக்கப்புறம் ஒரு 2 கட்டி பூண்டு வந்து தொளிச்சு எடுத்து வச்சுருக்கேன். 2 கைப்பிடி அளவிற்கு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா காஷ்மீரி சில்லி தாங்க, இது காரம் இருக்காது. அந்த மிளகா சின்ன சின்னதாக இருக்கிற வர மிளகா வந்து நல்லாவே காரம் இருக்கும். அதனால் நான் அது ஒரு 8 மிளகாயும் இது ஒரு மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது காஷ்மீர் சில்லி ஒரு மிளகாயும் அது கார மிளகாய் 8 எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லாவே காரம் சுருக்குன்னு இருக்குங்க. இந்த சட்னி நல்லா காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம அடை தோசைக்கு நல்லா சுருக்குன்னு தொட்டு சாப்பிட்றப்போ ரொம்பவே ருசியாக இருக்கும். இப்போ கார சட்னிக்கு நம்ம ஒரு வதக்கல் கொடுத்து எடுத்து வச்சுக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகாயை போட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஆயிலில் நல்லா பரட்டி எடுத்துக்கலாங்க. மிளகாய் கருத்து போகக்கூடாது, லைட்டாக மிளகாய் செவந்து வந்துச்சுன்னா போதும். அதுக்கு அடுத்து அடுத்தடுத்த பொருட்களை எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்தால் போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கை அளவுக்கு பூண்டை இதோட சேர்த்துக்கலாம். பூண்டு லைட்டாக செவந்து வரணுங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம ஆனியன் சேர்க்கணும். பூண்டு ஓரளவுக்கு நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம 2 கைப்பிடி அளவு ஆனியன் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ஆனியனையும் இதோடையே சேர்த்து மொத்தமாக நம்ம வதக்கி எடுத்துக்கலாம்.
இந்த சட்னிக்கு சின்ன வெங்காயம் போட்டு அரைக்கிறப்போ ரொம்பவே ருசியாக இருக்குங்க. நம்ம பெரிய வெங்காயமும் போட்டு அரைக்கலாம். அப்படி பெரிய வெங்காயம் போட்டு நம்ம அரைக்கிறப்போ அது கொஞ்சம் இனிப்பு சுவையும் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சால் ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் கண்டிப்பாக இதுலேயே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பெரிய வெங்காயம் இருந்தாலும் அதுலேயுமே நம்ம அரைக்கலாம், அதுவுமே ரொம்ப நல்லா தான் இருக்கும். இதெல்லாம் அந்த புளியையும் ஃபைனலாக நம்ம சேர்த்து ஒரு வதக்க வதக்கி அடுப்பை ஆஃப் பண்ணிக்க வேண்டியதாங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி கப்பில் சேர்த்து நம்ம ருசிக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த காஷ்மீர் ரெட் சில்லி நம்ம போட்டதுனால தாங்க இந்த மாதிரி ஒரு கலர் வந்து நமக்கு கிடைக்கிது. காஷ்மீர் ரெட் சில்லி இல்லைனாலும் நீங்கள் வரமிளகா போட்டே அரைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டேஸ்டெல்லாம் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ஜஸ்ட் அது கலருக்காக தான் நம்ம போடுறோம். அதுக்கப்புறம் இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்கு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் தாங்க ஊற்றிக்கிறேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் ஆயில் காஞ்சதும் ஆயிலில் போட்டுக்கலாங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு கொத்து அளவுக்கு கறிவேப்பிலையும் போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, இந்த சட்னிக்கான தாளிப்பு ரெடி ஆயிருச்சு. இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்க வேண்டியதாங்க. இந்த சட்னி ரொம்பவே ருசியாக இருக்கும். நம்ம நார்மல் தோசை, இட்லி, சப்பாத்தி இந்த மாதிரி எது செஞ்சனாலுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். சைட் பை சைடாக நான் இந்த அடை தோசைக்கு ஒரு செட்டு மாவு அரைச்சி எடுத்துட்டேன். இன்னொரு செட்டு மாவையும் நான் அரைச்சி கொண்டுட்டு வந்துடுறேங்க. பாருங்கள், அரைச்சாச்சு. 2 கப் 2 மிக்சியில் 2 கப்பாக போட்டு 2 டைமாக போட்டு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஃபைனலாக லைட்டாக மிக்சி கப்பையும் அலசி அந்த தண்ணியை இதோடையே ஊற்றிக்கிறேன். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பும் போட்டுக்கலாம். இதில் நம்ம வரமிளகா, இஞ்சி, சீரகம் இதையும் போட்டு சேர்த்து தாங்க அரைச்சிருக்கோம். அதனால் இந்த பேட்டர் பார்த்திங்கன்னா ரொம்பவே மணமாக சூப்பராக இருக்கும். அரிசி மட்டும், அரிசி பருப்பு இதெல்லாம் ஒரு 4 மணி நேரம் ஊறுற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு ஊறிச்சுன்னா தோசை நமக்கு நல்லா கிறிஸ்பியாகவே வருங்க. நம்ம மாவு கொஞ்சம் திக்காக ஊற்றினோம் அப்படின்னா சாஃப்டாக வரும். கொஞ்சம் தண்ணி மாதிரி கலக்கி நம்ம நல்லா மெல்லிசாக ஊற்றினா நல்லா ஒரு கிறிஸ்பியாக வரும். ரொம்பவே ருசியாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பச்சை பயிறு, உளுத்தம்பருப்பு, பாசிப்பருப்பு இது இருந்தால் போதுங்க. சூப்பராக நான் செஞ்சிடலாம். சைட் பை சைடு நான் இட்லிக்காகவும் மாவு ஆட்டிகிட்ருக்குறேங்க. கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு அதிகமாக போட்டேன், உளுந்து வடை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது பார்த்திங்கன்னா கிரைண்டருக்கு மீறி வெளியெல்லாம் வந்து பாருங்கள், செவரெல்லாம் நல்லா அடித்து வச்சிருச்சு. இது நம்ம இப்போ வேலை செஞ்சு ஆகணுங்க. நான் அடுப்பு வேலை பார்த்துட்டு இருந்தேன், சரி கிரைண்டரை கவனிக்கலை. அதனால் மாவெல்லாம் பாருங்கள் ஃபுல்லாக வெளியில் வந்துருச்சு, எல்லாம் செவரெல்லாம் அடிச்சிருக்கு.
ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் பார்க்காம விட்டால் பாருங்கள் இந்த மாதிரி ஆயிடுச்சு. அதெல்லாம் க்ளீன் பண்ணணுங்க. தோசை மாவு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நான் தோசையும் ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். தோசை ரொம்பவே நல்லா வருங்க. கொஞ்சம் கூட அடி பிடிக்காது. ருசியும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். வெறும் தோசையே சாப்பிட்லாம். இந்த தோசைக்கு நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் இதில் வந்து காரமும் இருக்கும், ஜீரகமத்தோட அந்த வாசனையும் இருக்கும், இஞ்சியும் போட்டோம் இல்லைங்களா, இஞ்சியோட வாசனையும் இருக்கும். அத்தோட நம்ம வெங்காயமும் போட்டு செய்கிறப்போ இந்த தோசை வெறும் தோசையாகவே நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. கொஞ்சம் ஆயில் அதிகமாக விட்டு கொஞ்சம் கிறிஸ்பியாக நம்ம சுட்டு எடுத்தோன்னா வெறும் தோசையாகவே
இதே ரேஷியோவில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே ருசியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இதே ரேஷியோவில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு கப்பு அரிசி, ஒரு கப்பு பருப்பு வகைகள் எல்லாம் போட்டு நம்ம செய்கிறப்போ ரொம்பவே ருசியாக இருக்குங்க. இதில் கம்பல்சரி நீங்கள் பச்சை பயிறு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த அடையோட ருசி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பச்சை பயிரை தவிர்த்து மற்ற பருப்பு வகைகள்லாம் நம்மகிட்ட என்ன இருக்குதோ அதெல்லாம் போட்டு நம்ம செய்யலாம். அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த மாவு மீதி இருந்தால் அடுத்த நாள் கூட நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு நேரம், அதாவது நைட்டு செஞ்சோன்னா அடுத்த நாள் காலையில் வரைக்கும் நம்ம செஞ்சுக்கலாம். அதுக்கு மேலே செஞ்சோன்னா ரொம்பவே புளிச்சு போயிடும். பாருங்கள், நமக்கு Kara chutney ரெடி ஆயிடுச்சு, தோசையும் ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய டின்னர் பிளேட்டு தாங்க இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. பாய்.